Narpavi Narpavi Narpavi. Narpavi bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே இல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இந்த நாள் இனிய நாள், வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். Narpavi magic begin now, divine magic begin now, Sarguru magic begin now, Kanakamudiyar magic begin now, wolf magic begin now, Narpavi Nambirajan magic begin now. குருப்பெயர்ச்சி பலன்கள் 2024 கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு பார்க்க போகிறோம். கன்னிக்கு ஏற்கனவே கன்னியிலேயே கேது இருக்குது, 7ஆம் இடத்துல ராகு இருக்குது. கன்னி ராசியை குரு பார்க்குறார், அதனால் கேதுவின் தாக்கம் கொஞ்சம் குறையும். கன்னி ராசி வந்து மிதுனம் கன்னி ரெண்டுமே புதனோட வீடு. அதுலேயும் கன்னி புதன் அப்படிங்கும்போது அதில் நிறையா வியாபாரம் சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடியது கன்னி அப்படிங்கிறது தான். ஸ்கூல்ஸ், காலேஜஸ், இந்த மாதிரி மாணவர்கள் இதெல்லாம் புதனோட அம்சத்தில் தான் வரும். ஜோதிடர்கள் எல்லாமே புதனோட அம்சத்தில் தான் வரும். இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு டேரட் கார்டு ப்ரொடிக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். 10 கோப்பைகள் தலைகீழாக வந்துடுச்சு. சேவனின் செங்கோல் தலைகீழ், உலகம் கார்டு நேர், அதுக்கடுத்து சூரியன் கார்டு நேர், அடுத்தது 4 செங்கோல்கள் தலைகீழ், 7 கோப்பைகள் தலைகீழ். 7 கோப்பைகள் தலைகீழாக வர்றது நல்லது தான். எம்பரர் கார்டு நேர், சூப்பர். 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ் நேர், குயின் ஆஃப் கப்ஸ் நேர், அரசனின் வாள் தலைகீழ், 4 ஆஃப் பென்டக்கிள்ஸ் நேர், ஏஸ் ஆஃப் கப்ஸ் நேர். இப்போ ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் ஹாஃபில் 2 கார்டு சூப்பர் கார்டு உங்களுக்கு வந்திருக்கு. மேஜர் இருக்கனால மிக முக்கியமாக சூரியன் கார்டும் உலகம் கார்டும் வந்திருக்கு. செகண்ட் ஹாஃபில் வந்து emperor card, 10 of pentacles, queen of cups, 4 of pentacles, ace of cups. மொத்தம் 6 கார்டுக்கு 5 கார்டு நேர். Emperor, 10 of pentacles, queen of cups, அப்புறமா நேர் கார்டு மட்டும் நான் காமிச்சிக்கிறேன். 4 of pentacles, ace of cups, அப்புறமா சூரியன், உலகம் கார்டு, வேர்ல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. உலகமே உங்கள் கையில் அப்படிங்கிறது தான் அர்த்தம். கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 7 கார்டு நமக்கு நன்மை. 7 1 8ன்னு சொல்லலாம். ஒரு நெகட்டிவ் கார்டு தலைகீழாக வர்றது நன்மை தான். ஸோ கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கார்ட்ஸ் எல்லாமே அருமையாக வந்திருக்கு. பண வரவு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா பென்டக்கிள்ஸ் கார்டு 1 2 வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் கப்ஸு அது வந்து யூனிவர்சல் கார்டு. ஏஸ் ஆஃப் கப்ஸோ, ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸோ, ஏஸ் ஆஃப் பென்டக்கிளோ, ஏஸ் ஆஃப் வந்து வான்ஸோ வந்ததுன்னா அது யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது இன்கம் அல்லது வாய்ப்பு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த 1 இயர் பீரியடில் கன்னி ராசிக்கு கன்னி லக்னத்துக்கு வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புதிய முயற்சிகள், புதிய தொழில், புதிய பணவரவுகள் வர்றதுக்கெல்லாமே வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது முதலாளித்துவத்தை குறிக்கக்கூடியது. சூரியன்கிறது தலைமை பண்பு, சூரியன்கிறது கௌரவம், சூரியன்கிறது புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, கீர்த்தி, இது மாதிரியானது. இந்த கார்டு வந்துருச்சு அப்படின்னா ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கே நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. கன்னிராசி கன்னி லக்னம், அதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது இந்த ஒரு கார்டை வச்சே சொல்லிடலாம். இது ரெண்டுமே குழந்தை பாக்கியத்துக்கான கார்டு. அதாவது டேரட் கார்டு பொறுத்த வரைக்கும் சில கார்ட்ஸை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னாலே நமக்கு எது சார்ந்து நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோமோ, எது சார்ந்து நம்ம அஃபர்மேஷன் பண்ணுறோமோ, எது சார்ந்து நாம் வந்து அதை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த விஷயங்கள் நமக்கு சூப்பராக நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம், வேலைக்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம், அதுக்கப்புறமா வந்து வெளிநாடு போகிறதுக்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம், திருமணத்துக்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். மேனிஃபெஸ்டேஷன்னா விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறது. இப்போது ஒவ்வொரு கார்டுக்குமே ரொம்ப சக்தி இருக்கும். மேஜர் அர்க்கானால இருக்கக்கூடிய கார்ட்ஸ் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதில் வந்து உங்களுக்கு வந்து வேர்ல்டு கார்டு வந்திருக்கு, சூரியன் கார்டு வந்திருக்கு, ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. மேஜர் அர்க்கானாலேயே 1 2 3 எம்பரர் கார்டு வந்ததுனாலே சூப்பர். உங்களுக்கு அது பெரிய அளவு சக்ஸஸாக கொடுக்கக்கூடியது. வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நிலம் வாங்குவாங்க, மனம் வாங்குவாங்க, அப்புறமா வந்து கார் வாங்குவாங்க. ஏன்னா வந்து இது பழனி முருகனை குறிக்கக்கூடியது. இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் ஒரு தடவையாவது பழனிக்கு போயிட்டு வாங்க, அது உங்கள் லைஃப்பில் வந்து பெரிய அளவு மாற்றத்தை கொடுக்கும். திருப்பதிக்கு போயிட்டு வாங்க, சூரியனார் கோயில் கும்பகோணத்தில் இருக்குது, அதுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கப்புறமா நேர கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா எம் சுப்புலாபுரம், எரிச்சநத்தம், மதுரை டு ராஜபாளையம் போகிற வழியில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏஸ் ஆஃப் கப்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு வெற்றி கோப்பை கிடைக்க போகுது, வெற்றியான விஷயங்கள் நடக்க போகுது, நமக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு அபரிதமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். ஸோ மைனஸ்ன்னு பார்த்தா கேது ஒன்று தான். கேதுவும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தான் மைனஸு. கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு வர்றது, சண்டை சச்சரவு வர்றது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறது, நீயா நானா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோயிஸ்டிக் கிளாஸ்லாம் வர்றதுக்கு எல்லாமே நிறைய வாய்ப்புண்டு. கொஞ்சம் பேச்சை சுருச்சிக்கோங்க. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்போவுமே வந்து 3, 6, 11 இந்த இடத்துல சனியையோ பாவக்கிரகங்கள் ராகு எதுவோ இருக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லது. மற்ற பிளேஸ்மெண்ட்டை விட இதுதான் மாந்திக்கு நல்ல பிளேஸ்மெண்ட்டு, சனிக்கு நல்ல பிளேஸ்மெண்ட்டு, ராகுக்கு கேதுக்குலாம் நல்ல பிளேஸ்மெண்ட்டு 3, 6, 11 தான். ஸோ அந்த இடம் ராசி லக்னப்படி வந்து கோச்சார கிரகங்கள் வர்றது வந்து ரொம்ப நல்லது. அதில் உங்களுக்கு வந்து சனி 6ல் இருக்கிறதுனால ரொம்ப நன்மை தான் உங்களுக்கு, அது தீமைன்னு கிடையாது, நன்மை தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த கார்ட்ஸ் வந்து என்ன சொல்லுது, என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தது, சொத்து சேர்க்கை நிறையா ஏற்படும், பூர்வீக சொத்து நிறைய பேருக்கு கிடைக்கும், வழக்கு விஷயங்கள் அந்த மாதிரியான இருந்ததுன்னா அதுலேருந்தெல்லாம் தீர்வு கிடைக்கும். அப்புறமா வந்து புதிய விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. மாணவர்கள் நன்றாக இருப்பார்கள், நன்றாக படிப்பார்கள், நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள். அப்புறமா வந்து தொலைநோக்கு பார்வையோடு தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்களுக்கு எல்லாமே டெக்னிக்கலி சவுண்டான பீப்புளுக்கு எல்லாமே பெரிய அளவு அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும், ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்கும். அப்புறமா வந்து அவங்களுக்கு வந்து பணம் சார்ந்த விஷயங்கள் நிறையா 10 of pentacles 4 of pentacles வந்ததுனாலே பண வரவு நன்றாக இருக்கும்னு அர்த்தம். இந்த 10 கோப்பைகள் வந்து கொஞ்சம் தலைகீழாக வந்திருக்கிறது. குடும்பத்தில் வந்து சில குழப்படிகள், இந்த தேர்ட் பர்சன் தலையீடால் நிறையா உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அனாவசியமாக அடுத்தவங்களை பற்றி பொருளி பேசுகிறதோ இல்லை வந்து காசிப்பிங் பேசுகிறதையோ வந்து அவாய்ட் பண்ணிட்டிங்கன்னா போதுமானது. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 கார்டு, 12க்கு 8 கார்டு. அப்போ வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 80 மார்க்கு அப்படிங்கிற மாதிரியான இதை சொல்லலாம். அப்போ கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பிரமாதமான ஆண்டாக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். உங்கள் குருமார்களை வந்து வணங்குங்க. குருவாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கவங்கள கும்பிடுங்க. சித்தர்களை வணங்குங்க. கருவூரார் சித்தரை கும்பிடுங்க. அதுக்கப்புறமா ஸ்ரீரங்கம் சட்டைமுனி சித்தரை கும்பிடுங்க. பாம்பாட்டி சித்தரை கும்பிடுங்க. கணக்கம்பட்டி சித்தரை கும்பிடுங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். அதாவது கேரளா பக்கத்தில் ஏமூர் பகவதி அம்மன் கோயில்னு ஒன்று உண்டு. கையவே தெய்வமாக வழிபடக்கூடிய இது. அது வந்து அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அங்கே போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதுமாதிரி சித்திர நட்சத்திரத்துக்காரங்க வந்து சக்கரத்தாழ்வாரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ரொம்ப நல்லது. உத்திர நட்சத்திரம் அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து முருகனை வழிபடணும். முருகனை வழிபட வழிபட நல்லா இருப்பீங்க. உத்தரத்துக்குன்னே ஒரு கோயில் இருக்குது. அது வந்து மாங்கல்ய மகரிஷி கோயில், லால்குடி பக்கத்தில் திரு இளையாற்றாங்குடின்னு. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எழுத வேண்டிய நம்பர் 212186, அதுக்கப்புறமா 128954, அதுக்கடுத்தது வந்து 587459. இதெல்லாமே பச்சை கலர் பெனில் தான் எழுதணும். எல்லா ராசி எல்லா லக்னமும் பச்சை கலர் பென்லேயே எழுதுங்க. ஆயில் சார்ந்த விஷயங்களுக்கும் அல்லது ஹெல்த்து சார்ந்த விஷயங்களுக்கும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கும் எல்லாருமே வந்து 1814321 எழுதுறது ரெட் கலரில் எழுதலாம். அப்புறம் 787HZ வந்து ரெட் கலரில் எழுதலாம். கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பச்சை கலர், டார்க் பச்சை, அப்புறமா வந்து மயில் பச்சைன்னு சொல்லுவாங்க, ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி லைட் க்ரீன், டார்க் க்ரீன்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். பிளாக்கு, ப்ளூ இதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். சிகப்பு மட்டும் பயன்படுத்தக்கூடாது. ஆரஞ்சு வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு வந்து பிங்க்கு, ரோஸு இந்த கலர்ஸ் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அடிக்கடி சூரியனார் கோயில் போயிட்டு வாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க. பொதுவாக வந்து பெருமாள் ஆலயங்களுக்கு அதிகமாக போங்க. ஸோ எல்லா ராசிக்கும் சொன்ன மாதிரி சுந்தர மகாலட்சுமி ஆலயம் செங்கல்பட்டு படாளம் அரசன் கோயில் அருகே இருக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு அடிக்கடி சென்று வாருங்கள். 9 வாரம் வெள்ளிக்கிழமை, 9 வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில், வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் காலையில் 6 to 7 அங்கே இருக்கணும். விடிவெள்ளி தரிசனம் பண்ணணும். அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் காலையில் 6 to 7 போகணும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும்னா செவ்வாய்க்கிழமை. நான் வந்து எல்லா திறமையும் இருக்கும், ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் மூவ் பண்ண முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம். வெள்ளிக்கிழமை சுக்கிர கடாட்சம் கிடைக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை போயிட்டே இருக்கலாம். எப்போதும் வென்றான், எங்கிலும் வென்றான், எதிலும் வென்றான், எல்லாருக்கும் ராஜா, ராஜாதி ராஜாவாக இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கமலவரதராஜ பெருமாளை வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் நிறையா வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் ஏற்படும். சில பேருக்கு வந்து லாட்ரி அடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்க ஜாதகத்தில் அதற்குரிய அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு. ஏன்னா எல்லாருக்கும் லாட்ரி அடிக்காது. ராகு தசை, ராகு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து அவர்களுக்கு வந்து ராகு சுய நட்சத்திரத்தில் இருந்து அல்லது நல்ல தசாபுத்தி ஓடிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு லாட்ரி யோகம் எல்லாமே இருக்குது. அது வந்து அதிர்ஷ்ட யோகம் அதிகமாக இருக்கக்கூடியது கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பிரமாதமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது குருவின் பார்வை இருக்கக்கூட கன்னிய ராசிக்கு கன்னி லக்னத்துக்கு வந்து ராஜயோகமாக செயல்படும். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கேதுவின் தாக்கத்தை குறைத்து நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து செய்வார். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.